அங்கிருந்து கரூர் வந்து சேலம் பஸ் மாறி செல்ல காத்திருந்தார் அப்போது போதையில் வந்த ஆசாமி சுமதியை அழைத்துள்ளார் தகாத வார்த்தைகள் பேசி அவர் கையை பிடித்து இழுத்துள்ளார் ஆதரமடைந்த சுமதி போதை ஆசாமியை எட்டி உதைத்துள்ளார் அதன் பிறகே சுற்றியிருந்தவர்கள் உதவிக்கு வந்துள்ளனர் அவசர போலீஸ் உதவியின் நூறுக்கு அழைத்தும் இணைப்பு கிடைக்கவில்லை பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பா சுத்தி டாஸ்மாக் திறந்து வச்சா இப்படித்தான் ஆகும் என சுமதி புலம்பினார் புரிய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு குழுவை தனியா நிக்கவே முடியாதா கூடாதாப்ப ஊர்ல வரம்ப ஆள் கூட்டா வருவாங்களா கூட கேஸ் எடுக்க மாட்டீங்களா கூட எது வேணாலும் பண்ணலாமா அதுக்கு தான் ஒயின் ஷாப்பா

என்ன <laughs>

அதே எதுவுமே எதீமே காவல் துறை கேக்காதோ கேஸ்லன்ன மாட்ட பண மாட்ட அப்படி சொல்றாங்க நீங்க காவல் நாடுங்க அப்படி சொல்றாங்க இந்த இடத்துல வண்டி நிக்குது காவல்துறை வரல நூறுக்கு க்கு ஃபோன் போட்டேன் லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டேன் அது எதுவுமே வரல கேமரால பாருங்க அவன் என்னட்டே எவ்ளோ தகாதா நடந்துக்கிட்டான் அப்படின நான் கேக்குற தண்ணி போட்டுட்டு என்ன ஒரு பண்ணோ அவன் வாண கூப்பிடுவான் நான் அவனை அடிச்சா கேஸ் வந்து ஆகாது அப்படினா அப்ப குடிச்சறல என்ன பண்ணட்டும் எனக்கு என்ன பாதுகாப்பு தமிழர்கள் முதல் அதுக்காக தான் இத்தனை ஷாப் திறந்து எங்களை இப்படி வாரின்னு அவன் கூப்பிடுவான் நான் அவனை வந்து எதுவும் கை வைக்காம ஆளுங்க பாக்குறாங்க தொடமாட்ட அப்படின்னு சொன்னாங்கன்னா பாதுகாப்பு என்ன தான் சுமதியிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவரை